கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக லூக்காவின் புத்தகம் 9வது அதிகாரம் வசனம் 23 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஒரு அருமையான வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு எளிமையான வாழ்க்கை அல்ல, எளிதான வாழ்க்கை அல்ல. பிரியமானவர்களே, ஒழுங்கும் கட்டுப்பாடும் உள்ள வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏனோதானம் என்று வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இயேசுவை பின்பற்ற வேண்டுமானால் அவன் தன்னைத்தான் வெறுத்து அனுதினமும் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு, அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தவராகி தன்னை தாழ்த்தி வாழ்ந்தார். பிரியமானவர்களே, எவ்வளவு உபத்திரங்கள், காடு மேடுகளை கடந்து வந்தார், உபத்திரங்களை கடந்து வந்தார், அவமானத்தை சந்தித்தார், காரி துப்பப்பட்டார், சாட்டையால் அடிக்கப்பட்டார். ஆனாலும் அவர் கட்டுப்பாடோடு ஒழுங்கோடு நடந்தார். துன்பத்தின் மத்தியிலும் அவர் ஒழுங்கற்று நடவாமல் கட்டுப்பாடோடு பிதாவுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு வருகிறோம்? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், நீங்கள் ஒரு கிறிஸ்தவனாய் வாழ விரும்பினால் தன்னை வெறுக்க வேண்டும், ஆசை இச்சைகளை வெறுக்க வேண்டும். மன விருப்பத்தின்படி வாழக்கூடாது, வாழ முடியாது பிரியமானவர்களே. அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அன்பான தேவனுடைய ஜனமே, தேவன் நமக்கு ஒரு வழி வைத்திருக்கிறார்.
நாம் இஷ்டம் போல நடக்க முடியாது. ஆகாயத்தில் விமானம் பறக்கிறது, ஒரு திறந்த ஆக வெளியே இருப்பதனால் அந்த விமானம் எப்படியும் செல்லலாம் என்று அது செல்ல முடியாது. அதற்கென்று ஒரு வழி இருக்கிறது. அந்த வழியிலே தான் அது செல்ல வேண்டும். ஒழுங்காய் செல்ல வேண்டும், கட்டுப்பாடோடு செல்ல வேண்டும். அப்படி சென்றால்தான் தன்னுடைய இலக்கை சென்று அடைய முடியும் பிரியமானவர்களே. அதே போலதான் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒழுங்கற்ற வாழ்க்கை அல்ல, ஒழுங்காக வாழக்கூடிய வாழ்க்கை, கட்டுப்பாடோடு வாழக்கூடிய வாழ்க்கை. அன்பானவர்களே, எனவே தேவன் நமக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதன் பிரகாரம் கற்பனை, சத்தியம், இதன் பிரகாரமாய் வாழும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு சோத்திரம். இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. நான் ஒழுங்கற்று நடவாமல் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்பித்தபடியே பயபயத்தோடு ஆசைகளை வெறுத்து உமக்கு ஒப்பு கொடுத்து நீங்கள் காண்பித்த வழியில நடக்க கிருபை தாரும் சாமி. இந்நாளில் எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய பிள்ளையுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.